அணைக்கிறேன்.
மேலே பெட்ரோல் ஊற்றிருக்காங்க.
இப்படி ஒரு ஃபயர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இம்மிடியட்டாக ஃபைன் பண்ணிட்டோம். உங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மேட்டோ கிட்டோ இருந்ததுன்னா ஒரு தண்ணிக்குள்ள ஒரு முழுக்கு முழுக்கிட்டு, சரிங்களா? எதுக்கு தண்ணிக்குள்ள முழுக்கணும்னா அது பியூர் நல்லா பற்றக்கூடிய காட்டன் இருந்ததுன்னா, எப்பவுமே சொன்னேன், அனலும் நெருப்பும் ஒரு இதாக அடிக்கும். நீங்கள் போட்டுட்டு இப்படி எடுத்து அடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் கண்ட்ரோல் ஆகும். ஃபயர் எவ்வளோ பெருசாக இருந்தது, நீங்கள் போட்டு ஒரு மேட்டை எடுத்து தான் நான் நினச்சேன். நான் இதுக்கு நான் ஃபயர் சிலிண்டர் யூஸ் பண்ணல. என்னன்னு சொல்ல போனால் ஒரு காட்டன் பாக்ஸ் இந்த மாதிரி ஒரு ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருந்து இந்த ஆப்ஜெக்டை டக்குன்னு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு இருக்கும். 0 4 ஓகே.
அந்த ஷீட்டை உடனே எடுக்கணும்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட எடுக்கணும். போட்டிங்கன்னா வச்சா போதும்.
இது நீங்கள் போட்டோன்னே பிளாங்கெட் ஆக்சிஜன் பிரேக் ஆயிடுச்சுன்னா இமீடியட்டாக கட்டாரு. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பெட்ரோல் இருந்தாலும் எரியாது.
ஆ.
10,000 லிட்டர் பெட்ரோல் இருந்தாலும் மேலே ஆக்சிஜன் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு பெட்ரோல் திரும்பி பேக் போயிடும்.
அது ட்ரையா போட்டா சார் சேர்ந்து எரிஞ்சிடும்.
இப்போ இதுவே அமைஞ்சு எரிஞ்சிடும். இப்போ இது ஃபியூல் அதிகமாக இருக்குது, எரிஞ்சு அதுவே ஆஃப் ஆயிரும். பெட்ரோல் இருக்கிற வரையும் தான் அது எரிஞ்சிட்டு இருக்கும். எப்பவுமே வாட்டரோட டென்சிட்டியும் பெட்ரோல் டென்சிட்டி இருக்கும்போது பெட்ரோல் மேலே இருக்கும். மேலே பெட்ரோல் எரிஞ்சிருச்சுன்னா அதுவாக ஆஃப் ஆயிரும். பட் நம்ம எரிய போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தனி, இதுதான் தனி, ஏதாவது நியர்பை ஆப்ஷன் இருந்தால் அதையும் பிடிச்சி அமைச்சிடும். இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் எப்பவுமே வந்து ஒரு ஆயில் ஃபயரில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. என்ன ஆகும் அப்படின்னா பபுள்ஸ் நிறைய கிரியேட் ஆகும். அப்படின்னா இந்த தண்ணி ஊற்றும் போது அந்த ஃபயரை வந்து தூக்கிட்டு வந்து வெளியே தூக்கிட்டு வந்து போடும். வெளியே தூக்கிட்டு போகும்போது நீர் ஆப்ஜெக்ட் இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபயர் வந்து ஜம்ப் ஆகி போகும்.
ஆ.
அந்த மாதிரி பிரச்சனை. இப்போ பாருங்க, பெட்ரோல் ஊற்றுன ஆஃப் ஆயிடுச்சு. பெட்ரோல் நிறைய இப்போ வெளியில தான் அதை ஊற்றி காமிப்பேன் நான். இங்கே வந்து ரொம்ப கன்ஜெக்டடாக இருக்குது, இந்த இடத்துல வந்து பண்ண முடியாது. பெட்ரோல் கொஞ்சம் ஊற்றுவோம். இந்த சின்ன சின்ன ஆப்ஜெக்ட் எடுத்து நான் காமிக்கிறேன் நான். இதே நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெக்ஸாக நீங்கள் பண்ணும்போது ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் டக்குன்னு சிலிண்டர் எடுத்து நீங்கள் இமீடியட்டாக pull the pin, pass mechanism சொல்லலாம். Remove the pin, pull the pin, squeeze the handle and swipe. அவ்வளோதான், முடிஞ்சது.
நான் அடிக்கட்டுமா சார்?
எதுங்க இது டெமோ பண்ண முடியாது, புதுசாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேணா பிளாங்கெட்டிங் பண்ணுவாங்க. நான் முன்னாடி சொன்னது தெரியுங்களா? இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோம் போட்டு பட் இமீடியட்டாக பண்ணணும். இமீடியட்டாக பண்ணீங்கன்னா அந்த பிளாங்கெட்டிங் பண்ணீங்கன்னா இமீடியட்டாக ஃபயர் கண்ட்ரோல் ஆகும். பிளாங்கெட்டிங் நான் ஆக்சிஜன் கட் பண்ணுறேன், அவ்வளோதான். அந்த மாதிரி ஆப்ஷன்.
இப்போ அந்த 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 ஷீட் வச்சு அப்படியே மூடிட்டு நம்ம தனியாக நின்னோம்னா இல்ல, நீங்க தட்டுனீங்கல்ல கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா காத்து போகும்.
அதான் அணைச்சிட்டேன். அணைச்சிட்டு நான் பிளாங்கெட்டிங் பண்ணிட்டு உங்க போர்டையே பிளேஸ் பண்ணிட்டேன். திருப்பி அதே இடத்துல நீங்க எடுத்து சேர்த்து மாட்டீங்க.
பயப்படாம காத்து போகிறத
நான் ஃபயரை கண்ட்ரோல் பண்ணிட்டேன்.
மூடிட்டு அட்டை போட்டு தூரம் வந்தா கொஞ்சம் காத்து உள்ள இழுத்தே போயிடும்.
அந்த ரியாக்ஷனை இமீடியட்டாக பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எவ்வளோ பெட்ரோல் இருந்தாலும் எரியாது.
கொஞ்ச நேரம் அமைக்க முடியும்.
ஸோ presence of mind, நீங்கள் என்ன இது மாதிரி ஆப்ஜெக்ட் எரியுது, கரண்ட் எரியுது அப்படின்னா நேராக தண்ணி பக்கெட் எடுத்து போய் நான் ஊற்றிட்டேன்னா சோலி முடிஞ்சு போச்சு. போயிட்டு மெயின் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னாவே ஹீட் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும்.
சாப்பிட்றோம்.
அண்ட் செகண்டரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கடல மாவு மைதா மாவு எது வச்சிருந்தாலும் தூக்கி அடிங்க, மேலே முடிஞ்சு போச்சு.
சிலிண்டர் சாக்கு
அந்த பிரசன்ஸ் மைண்ட் என்ன ஆப்ஜெக்ட் கிடைக்குதோ அதை நம்ம எடுத்து அடிக்க போகிறோம், அவ்வளோதான். இது சிலிண்டராக இருக்குன்னா நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம்.
எரியிற ஒயர்ல போட்டுடலாம் கடல மாவை. எரியிற ஒயர்ல கடல மாவை போட்டுடலாம்.
பவுட்ரு மண் எது வேணாலும் போடலாம்.
மணலும் போடலாம்.
ஆமாம், நல்லா அடிக்கலாம்.
சரி. ஒயர்லையா? ஆமா, கரண்ட் சாக்கு அடிச்சு
கரண்ட்ல.
5 கிலோ கோதுமை மாவு இருக்குது, வீட்டில் இருக்கிற ரெஃப்ரிஜரேட்டர் எரிஞ்சிச்சு.
ஒரு ஆளை கரண்ட் சாக்கு அடிக்குதுன்னா மணல் எடுத்து டபுக்குன்னு கொட்டலாமா?
மணல் இல்லைன்னா 5 கிலோ அரிசியாக இருந்தாலும் 5 கிலோ வேகமாக கொட்டுங்க, அவ்வளோதான்.
ஆ, அப்புறம் விட்டுடும்.
பிளாங்கெட்டிங் ஆகும். ஆமாம், ஆனால் வந்து வேகமாக பண்ணணும்.
ஓ.
அந்த ஃபயர் ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு இருக்கவே கூடாது.
ம்.
ஸோ அந்த காரணம் தான்.
இந்த சிலிண்டர் எரியுது இல்லை சார், அந்த கேஸ்
ஆள் மேலேயும் பவுடர் போடலான்றாரா? இல்ல சிஸ்டர், பவுடர் ஆள் மேல போடக்கூடாது.
எல்பிஜி சிலிண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பெட்ஷீட் இருக்குல்ல மேம், அதை நல்லா டிப் பண்ணிட்டு நேராக உள்ளே போட்டு திருப்பி இன்னொன்று எடுத்துகிட்டு போய் சுற்றுனீங்கன்னா அது ஆஃப் ஆயிடும்.
வீட்டுல கரண்ட் சாக்கு அடிச்சு அப்படி இருக்கு, இல்லைன்னா கட்டை கிட்ட வைக்கணும், என்ன செய்யணும்? அரிசி அரிசி மூட்டை இருக்கு, அரிசி
சார், அது வெடிக்காதா?
ஆஹா, வெடிக்காது.
அது எந்த டைம்ல வெடிக்கனே
இருக்குன்னா பிரிச்சு எடுத்து கொட்டணும்.
அதாவது ஆக்சுவலி வந்து நான் ரிட்டர்னல் வால்வுன்னு சொல்லிட்டு இருக்கு. நம்ம இருக்கிற எல்லா சிலிண்டர்ஸுமே இந்த ஃபயர் சிலிண்டர்ல கூட இருக்குது. அதாவது உள்ள போன காற்று வந்து ஹை ப்ரெஷர் ஆயிடுச்சு, ஹை ப்ரெஷர்டாக இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரிலீஸ் ஆகிட்டு அந்த சேஃப் உள்ள சேஃப் மூடுக்கு வந்துடும். எக்காரணத்து கொண்டு இந்த வெளியில இருக்கிற காற்று வந்து உள்ள போகாது. இன்னும் சொல்ல போனால் அந்த ஃபயர் இருக்குது தெரியுங்களா, வெளியே இருக்கிற ஃபயரு லீக் ஆகுது, அந்த லீக் பாயிண்ட்ல தான் ஃபயர் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃபயரை வந்து நேராக உள்ள போய் சிலிண்டர் அட்டாக் பண்ணாது. நான் ரிட்டர்னல் வால்வுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சேஃப்டி வால்வுன்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போ ஆகும் அப்படின்னா அந்த கண்டெய்னர் வந்து அதோட டெம்பரேச்சரை வந்து தாண்டி போகும்போது அங்கே எரிஞ்சிக்கிட்டே இருக்கு, கண்டெய்னர் வந்து சூடாகிட்டே இருக்குது. ஒரு சடன் ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து கண்டக்ஷன் ஃபயர்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மெட்டீரியல் வந்து சூடாகிட்டு அது மூலயமா பஸ்ட் ஆகுறது தான் ஜாஸ்தி.
அது
ரொம்ப நேரம்
அந்த
எவ்வளோ நேரம் ஆகும்?
எரியும்.
டைம் எடுக்கும்போது தான் அந்த சிலிண்டர் வந்து வெடிக்கிறதுக்கான சான்ஸ்.
மோஸ்ட்லி எவ்வளோ நேரம் ஆகும் சார் வீட்டில்?
ஆமாம், அவ்வளோதான். அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபயர் ஆனதுக்கு அப்புறம் தான் வெடிக்கும், எடுத்தோன்னே இமீடியட்டாக வெடிக்க முடியாது.
இல்லை, அதான் வந்து
இப்போ மோஸ்ட்லி நிறைய வீட்டில் வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்கல்ல சார்.
சிலிண்டர்னா.
அதுதான் மேம், அந்த ஃபயர் வந்து நல்லா டெவலப் ஆகி அந்த கண்டெய்னர் நல்லா ஹீட் ஆகிட்டு கண்டெய்னரோட அந்த ஒவ்வொருக்கும் ஒரு பொருளுக்கு இப்போ வாட்டரோட capacity 100 degree Celsius after that வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீராவியாக கன்வெர்ட் ஆகும்.
அதான் மனுஷன் வீட்டுல தண்ணி ஊற்றினா வேணாம்.
அந்த மாதிரி அந்த கண்டெய்னரோட டிகிரி செல்சியஸ் ரீச் பண்ணி எபோ ஆகும்போது ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும், சிலிண்டர் பிளாஸ்ட் ஆகும். பட் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட் ஃபயர் ஆகிட்டு தான், அது ஃபயரை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகிற ஸ்டேஜ் தான் அது. இனிஷியல் ஃபயரில் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பெட்ஷீட் போத்துட்டு இருக்க பெட்ஷீட்டை தூக்கி ஒரு முழுக்கு முழுக்கிட்டு நேராக ஃபஸ்ட்டு இப்படி ஒரு பெட்ஷீட் போட்டுருங்க. அப்புறம் இன்னொரு பெட்ஷீட் எடுத்து வந்து நேராக வந்து ஒரு சுற்றி சுற்றிடுங்க, அவ்வளோதான். சுற்றிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆக்சிஜன் கண்ட்ரோல். ஃபஸ்ட்டு பெட்ஷீட் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிஜன் போகிற ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் ரெண்டாவது பெட்ஷீட் எடுத்துகிட்டு போயிட்டு நேராக போய் போட்டு போத்தி மூடிடலாம். தண்ணியில் நினச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபயர் அது டக்குன்னு பிடிக்காது. அதனால தான் தண்ணியில் நினச்சி உங்களுக்கு போடுறேன். தண்ணியில் நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ஃப்ராக்ஷன் செகண்டில் வந்து நீங்கள் கட் பண்ணிட்டீங்க ஆக்சிஜன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் கண்ட்ரோல் ஆகும்.
எதுவுமே நம்ம ஆப்போசிட்ல நின்று அப்படி பண்ணக்கூடாதுன்னு சார். ஃபயர் இப்படி வருதுன்னா நம்ம மேல அடிக்கிறது
அது மேலே அடிக்கும், நம்ம மேலே அடிக்கும். அதனால என்ன பண்ண, நம்மளுக்கு ஒரு காய் தீ காயம் ஏற்படலாம். இல்லை நம்ம ஏஜென்ட் வந்து வந்து பவுடர் யூஸ் பண்ணோம், பவுடர் நம்ம கண்ணில் அடிக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக சேம் சைடில் வந்து அடிக்க சொல்கிறோம்.
அதனால நம்ம பேக் சைட்ல நின்று
அது விண்ட் வெலாசிட்டியோட டைரக்ஷன் சேம் டைரக்ஷனில் இருந்துட்டுன்னா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதுங்கிறதுனால.
ஸோ இது எல்லாமே பேசிக் தான். இன்னும் இதை இப்போ பற்றின சப்ஜெக்ட் வந்து இன்னும் ஒரு 1.5 சப்ஜெக்ட். அதெல்லாம் வந்து தியரிட்டிக்கலாக கொடுத்து இன்னும் கொடுத்தோன்னா இன்னும் நிறைய புரியும். பட் எனிவே உங்களுக்கு இதில் சொன்னதில் ஏதாச்சும் புரிஞ்சிருச்சுங்களா? ஒரு பிடிஎஃப் ஃபைல் இருக்குது, இது வந்து கமர்ஷியல் டைப் ஃபயர்
இது என்ன சிலிண்டர் சார்? இதுல கலர் சொன்னீங்க, கலர் படி இது என்ன கலர்ல இருக்குது?
கலர் வந்து கலர் வந்து ப்ளூ.
ABC.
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 கரண்ட்டுக்கு இதே தான்.
எல்லாம் கமர்ஷியலாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். கமர்ஷியலாக எல்லாத்துக்கும் கிடைக்கலாம்.
பிளக் பாயிண்ட்ல
எலக்ட்ரானிக் ஐட்டம் மட்டும் அடிக்கக்கூடாது.
அடிக்கலாம், பட் மிஷின் ஒர்க் ஆகாது.
மிஷின் ஒர்க் ஆகாது.
இல்ல சார், இப்போ பிளக் பாயிண்ட்ல இப்போ ஏதாவது பர்ன்ஸ் ஆகுது, அந்த எரியுதுன்னா அடிச்சு ஆனா சரி பண்ணிக்கணும்.
அடிக்கலாம்.
எடுத்து அடிச்சுட்டு அதை தூக்கி போட்டுக்கணும்.
சரி பண்ணிக்கணும்.
இதே கார்பன் டை ஆக்சைடுனா அந்த பர்டிகுலர் பாயிண்ட் மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிட்டு திருப்பி ரிகவர் பண்ணிக்கலாம்.
மனுஷால் மேல மட்டும் அடிக்கக்கூடாது.
ஒயரிங் பண்ற இடத்துல ஃபயர் ஆகுது. ஒயரிங் பண்ணியிருக்காங்க, இங்கே ஃபயர் ஆகுதுன்னா அந்த இடத்துல மட்டும் அடிச்சா
உங்களுக்கு இது நிறைய நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது.
இடத்துல அந்த
இது நான் சொன்ன சப்ஜெக்டோட இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக கூட இன்னும் 2 hours 3 hours இருக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய புரிஞ்சுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ரெகுலராக கிளாஸஸ் எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும்.
இது எதுக்கு வேணாலும்
கமர்ஷியலாக ஏபிசி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது. ஏபிசி கிளாஸ் ஆஃப் ஃபயரில் ஏபிசி தான் காமனாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது. அந்த ஏபிசி மூணுமே யூஸ் பண்ணலாம்.
கேக்கு யூஸ் பண்ணக்கூடாது, சிக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
கே வந்து அது தனி இண்டஸ்ட்ரீஸ், அது செப்பரேட், அது யூனிக்னஸ், ஐ மீன் அதிகம் இருக்கிறது இல்லை, அதனால அதை ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
அது நமக்கு தேவை.
அதுக்காக. எனவே ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா?
எதை யூஸ் பண்ணக்கூடாது?
புரிஞ்சுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். எதுவுமே டவுட் கேட்கலன்னா எல்லாமே புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
இல்ல.
என்ன இல்லை, எதுவுமே புரியலனாலும் டவுட் வராது.
இல்லை இல்லை,
அது வேணா
இங்கே ஃபயர் ஆகுதுன்னா சார், ஒன்று ஸ்டோரு, இல்லை எலக்ட்ரிக்கல் லைனு, அவ்வளோதான் மெயின்.
ரெண்டே ரெண்டு.
ஸ்டோர் வச்சுருக்காங்க, அங்கே ஏதாவது ஒரு மெடிசன் வச்சுருக்காங்க, ஆட்டோமேட்டிக்கல் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் லைனு, இது ரெண்டு தான் மேக்ஸிமம்.
மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். அவ்வளோ.
இப்ப இங்க சிலிண்டர் வச்சிருக்கீங்க இங்க.
இதை வச்சு அடித்தா போதும், அவ்வளோதான்.
இந்த இடத்துல நாங்க மத்தவங்க
இப்ப கேஸ் எரியுதுன்னா இதை யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல, அந்த கம்ப்யூட்டர் ரூம் உள்ள இருக்கு.
ஃபாலோ பண்ணோம் அந்த மாதிரி சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டக்குன்னு இது ஃபயர் ஆனா அங்க
House keeping ma'am, first thing வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் தான் ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும்.
தூக்கிட்டு தான் ஓடணும்.
மோஸ்ட் ஆஃப் the fire வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் நான் மெயின்டெனன்ஸில் இருக்கிறனால எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து மெயின்டெனன்ஸில் இருக்கணும்.
அதுதான் பின்னாடி போயிடலாம்.
அண்ட் ஹவுஸ் கீப்பிங் வந்து ப்ராப்பராக இருக்கணும். இங்கேருந்து தான் ஃபயர் வந்து கனெக்டிவிட்டி கிடைக்கும், மற்ற எந்த இடத்துலையுமே கிடைக்காது. அதுக்கு தாண்டி வர்றது தான் மேனுவல் ஃபயர். மேனுவல் ஃபயர்னா ஏதாவது வயக்காடு இருக்கும் பின்னாடி, அது கொளுத்தி விடுவாங்க. அது மூலிமா நேற்று ஒரு இடத்துல அப்படி தான் ஆச்சு. ஆத்தூரில் வயலை கொளுத்திட்டாங்க. வயலுக்கு நடுவில் வந்து பட்டறை வச்சிருக்காரு மெக்கானிக் ஷெட்டு, அது வந்து கம்ப்ளீட்டாக இருந்துச்சு ஆத்தூரில். இது நேற்று நடந்த சம்பவம். அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும். நம்ம ஃபயர் பண்ணும்போது அது நியர்பை ஒரு ஆள் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கணும். அந்த மாதிரி மேனுவல் ஃபயர் தான் அதிகம் நிறைய இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு. நேச்சுரலாக நடக்கிறது. அதுக்கப்புறம் செகண்டரி ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹவுஸ் கீப்பிங் ப்ராப்பராக இல்லாமல் என்னென்னா இபி ரூம்லேயே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இப்போ டீசலும் வச்சுருப்பாங்க, ஆயிலும் வச்சுருப்பாங்க, எல்லா ஸ்டோரேஜும் வந்து அவங்க இந்த மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்களுக்கு இபி ரூம் தான் வந்து sitting point most of the கம்பெனியில்.
பெட்ரோல்
அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லா பொருளும் அங்கேயே போய் வச்சுக்குவாங்க. அப்போ என்ன ஃபயர் ஆயிடுச்சுன்னா அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபயர் ஆகும், அங்கேயே ஆயிடுச்சுன்னா அங்கேயே தான் எல்லாமே டேமேஜ் ஆகும்.
எல்லாமே ஈஸியாக ஃபயர் அதிகமாக.
அந்த ஒரு காரணம் தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஹவுஸ் கீப்பிங் அதாவது வந்து டேக் பண்ணி அதாவது இருக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு ஃபயர் வந்து ஸ்பீட் ஆகிறது வந்து கம்மி பண்ணிக்கலாம், ஃபயர் ரைஸ் ஆகிறது பிரேக் பண்ணிக்கலாம். அவ்வளோ.
இண்டஸ்ட்ரீஸில் போனால் நிறைய ஃபைவ் இயர்ஸ் அது எமர்ஜென்சி பேஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் என் கிளினிக்கில் இந்த ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் இம்பார்ட்டன்ட் கொடுத்துங்க. அண்ட் ஏதாவது மெயின்டெனன்ஸ், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் இல்லைன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒயர் வந்து நல்லா பிவிசி பைப்பில் லே பண்ணிக்கலாம். அண்ட் அதோட திக்னஸ், ஒயரோட திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். டக்குனு ஹீட் ஆகாமல் இருக்கிறது. நிறைய சேஃப்டி விஷயங்கள் இருக்குது. பட் பேசிக்காக உங்களுக்கு ஏதாவது உங்களால் முடியல இல்லைன்னா அணைக்க தெரியுமானா கண்டிப்பாக அணைக்கணும். அந்த சிலிண்டர்
இந்த ஒரு சிலிண்டர் எவ்வளோ இதை அணைக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கா சார்? அந்த ஆயிடுச்சு.
ஃபயர் ரேட்டிங் வந்து அதான் மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இப்போ காமிச்சிருந்தீங்களா ஃபயர், இதோட மூணு மடங்கு ஃபயர் வந்தாலும் இதை எடுத்தாங்க.
ஒரு சிலிண்டர்.
ஆமாம், அதாவது மாடரேட் ஸ்டேஜ், ஒரு ஃபயர் வந்து பெரிய ஃபயர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஃபயர் சிலிண்டர் எடுத்து அணைக்கலாம். அந்த ஃபயர் தாண்டி போயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த சிலிண்டர் எடுத்து அணைக்க முடியாது. இதோட ஆப்ரேஷன் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 12 to 18 seconds, 12 to 18 seconds தான் கம்ப்ளீட்டாக இது ஆப்ரேட் ஆகும். அதுக்கு மேலே வந்து ஆப்ரேட் ஆகாது. அதுக்குள்ளே என்ன பண்ணால் நியர்பை சிலிண்டர் கலெக்ட் பண்ணால் ஒரு 18 18 18னு ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலே ஃபயரே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ இது அதுக்கான நாலேஜ் இருக்கணும், அதுக்கான ப்ராக்டிக்ஸ் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அதை இமீடியட்டாக ஃபயர் கண்ட்ரோல் பண்ணலாம். அதனால தான் இந்த போர்ட்டபிள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ஒரு தடவை யூஸ் பண்ணால் எவ்வளோ டைம் சார்?
ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக வந்து ரீஃபில் பண்ணி ஆகணும். இது வந்து
ஒன்ஸ் யூஸ் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்?
18 செகண்ட்ஸ்.
18.
18, மேக்ஸிமம் 18 செகண்ட்ஸ்.
பண்ணால் ஒரு
ஃபுல் கம்ப்ரஷன் கொடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு 12 பிலோவேலே முடிஞ்சிடும். ஒரே அழுத்தத்தில் கொடுத்தீங்கன்னா. அதை கூட ஸ்குவீஸ் பண்ணுற விதமும் இருக்குது. லைட்டாக பண்ணி விட்டு விட்டு பண்ணாலும் சரி, இல்லை இது பண்ணாலும் சரி. பட் ஒன்ஸ் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம்.
ஃபயர் பொறுத்து கம்மியாக இருந்ததுன்னா லேசாக இருந்தால்
ஒன்ஸ் எடுத்துட்டா ஃபுல்லாக அடிச்சு காலி பண்ணிடும். ஃபயர் அணைஞ்சாலுமே காலி பண்ணிடும். ஏன்னா அடுத்து அது யூஸ் பண்ண போதும்.
புதுசாக ரீஃபில் பண்ணி தான்.
3 வருஷங்கிறது வந்து ஸ்டாண்டர்ட் மேம். லோக்கல் பவுடர் சில பவுடர்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய டூப்ளிகேட் பிராண்ட் வரதுனால அதில் வந்து 1 இயர் தான் கொடுப்பாங்க. நம்ம கொடுக்குறது 3 வருஷம்.
இதில் இருக்கிற பவுடரு மோனோஅமோனியம் பாஸ்பேட்டா சார்?
மோனோஅமோனியம் பாஸ்பேட் 40%.
ஒரு தடவை யூஸ் பண்ண ஃபுல் இதுன்னு
அது யூஸ் பண்ணி வைக்கக்கூடாது.
திரும்பி refill பண்ணி அதான்.
எடுத்தால் ஃபுல்லாக இருக்காது.
அது அணைஞ்சாலும் திருப்பி அதை
ஒரு தடவை அடிச்சா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாம்.
இந்த சிலிண்டர் அணைக்கலாங்கிறீங்களா வேணான்றீங்களா இதில்?
இது எடுத்து அணைக்கலாம். ஃபயர் ஆயிடுச்சுன்னா அதை மட்டும் யூஸ் பண்ண. அப்படி அணைச்சிட்டீங்கன்னா எடுத்து அணைக்கணும்னா சும்மா ஒரு 1500 பில் போட்டுக்கலாம்.
லாக்கை எடுத்துட்டீங்கன்னா திரும்பி யூஸ்
நீங்க எங்களுக்கு புடுங்கவே கஷ்டம். நாங்க எப்படி அதை கத்துக்காம எப்படி அதை புடுங்க முடியும்?
அடுத்த டைம் ரீஃபில் பண்றதுக்கு டேட் போட்டுருங்க பாருங்க.
சொன்ன உடனே கத்துக்க முடியாது சார். அது செஞ்சு பார்த்தா தான் அதை கத்துக்க முடியும்.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வரப்போ கூப்பிடுங்க.
இதை எடுக்க தெரியாம நிறைய பேர் தீ அணைக்காம இருக்காங்க.
ஆமா.
ஓப்பன் பண்ணாலே
ஒரு அடுத்த டைம் ரீஃபில் பண்ணுறதுக்கு நான் டெமோ பண்ணி உங்களுக்கு
இது வருஷம் வருஷம் வருவீங்களா?
நீங்க கூப்பிட்டீங்கன்னா வருவேன்.
ரீஃபில் பண்ணுறது ரீஃபில் பண்ணுற மாதிரினா அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு
சார், இப்படியே வச்சீங்கன்னா எவ்வளோ நாள் கழிச்சு ரீஃபில் பண்ணுவோம்?
இது ஒரு வருஷம், ஒரு வருஷம், இது ஒரு வருஷம். அது ஆக்சுவலி வந்து டொமைன் பண்ணியிருக்காங்க. பவுடர் குவாலிட்டி செக் பண்ணணும்.
இல்லை, இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிறது
நான் கொடுக்கல.
ஆன்லைன்ல.
பாருங்க, நான் சர்வீஸ் ப்ரொவைடர் லேபிள் போட்டு அடிச்சு கொடுத்துட்டேன். பரவாயில்ல, விஷயம் இல்லை. பட் இது இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா? அதுவே எனக்கு பெரிய விஷயம்.
இல்லை சார், திருப்பி இது ஒன் இயர்.
ஏன்னா நான் இண்டஸ்ட்ரியில் சேஃப்டி ஆஃபீஸர் ஒர்க் பண்ணுறேன்.
திரும்ப வேலிட்டி முடிஞ்சிடும், பவரோட வேலிட்டி முடிஞ்சதுன்னா அடுத்து ஃபில் பண்ண வருவாங்க. அப்போ வந்து பழசை யூஸ் பண்ணி
நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க சார். நாங்க ஒரு கழட்டி சும்மா நம்ம டம்மியாவது ஏதாவது செஞ்சு பார்க்குறோம்.
இல்ல சிஸ்டர், அதான் அவங்க யூஸ் பண்ணாங்களே.
இல்ல, அதை பின்னு கழட்டுறது சொல்லல சார். இதுல
நீங்களே தூக்கி பார்க்குறீங்க, அவ்வளவுதான்.
கழட்டுறது.
அதுதான் எடுத்து பார்த்தேன் சிஸ்டர்.
சிலிண்டர் உங்களால.